ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி 5ஆம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த guru vakra nivarthi உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ஜன்ம சனி முடிவடையுது ஒரு பக்கம். போகிற போக்கில் எப்பொழுதுமே எந்த ஒரு கிரகம் பாடாப்படுத்துதோ அவன் போகும்போது ஏதோ ஒரு நல்லது செஞ்சுட்டு போவாங்களாம். ஒரு வாத்தியார் ஒரு பையனை போட்டு அதிகமாக அடிக்கிறா, துவம்சம் பண்ணுறான்னு வச்சுப்போமே, போகும்போது ரே நாளையிலேருந்து ஒழுங்காக நடந்துக்கோ, நாளைக்காவது எழுதிட்டு வந்துடணும் நண்பா ஒரு வார்த்தை பேசிட்டு போவார். போலீஸ்காரனே ஒருத்தனை போட்டு பணா பின்னி பின்னி எடுத்தாலும் கடைசியில் ஒரு பிரியாணி பொட்டலமாவது வாங்கி கொடுப்பார். அது போல் கிரகங்கள் எல்லாம் கும்பராசிக்கு எதிர்மறையாக நடந்து கொண்டாலும் அது கடைசி நேரத்தில் போகும்போது இத்தனை நாளாக உங்கள் மனசு எதுக்கு அடிச்சுக்கிட்டதோ, இத்தனை நாளாக உங்கள் மனசு எதுக்கு பதப்பதைச்சதோ அதற்கு ஏற்ப ஏதேனும் ஒரு நன்மையை செஞ்சுட்டு தான் போகும். அந்த வகையில் இந்த முறை கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான கால நேரம் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி. நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா? எந்த ஒரு கிரகமாவது நமக்கு ஒரு நன்மையை செய்யாதா? ஒரு கருணையை காட்டாதா? அல்ல சிவபெருமான் தான் ஒரு நல்லது செய்ய மாட்டாரா? அல்லது ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது இப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடிய வாழ்க்கை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும், வேலைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் இழந்தது எல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. சில பேர் தன்னையே இழந்திருப்பாங்க ஒரு சில இடங்களில். அப்போ இழந்தது எல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. அப்படி இருக்கின்ற கும்பராசி என்பர்களே, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிறைய கும்பராசி என்பர்கள் பெரிய இடத்து பசங்கள்லாம் நல்லா ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஐடியில் இருக்கக்கூடியவங்க, அல்லது இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இதே பிஸ்னஸாக பண்ணக்கூடியவங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் பணங்காசு, ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் பணங்காசு போட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம், ஏமாந்துருக்கலாம்.
அந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்காக போராட்டம் நடத்தக்கூடிய, போராடி ஏதாவது திரும்ப வின் பண்ண முடியுமா அப்படின்னு போராடக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட மீண்டும் பெறுவதற்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. அது ரகசியம். இது போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன ஸ்கூல், ப்ளே ஸ்கூல்லேருந்து, ப்ரைமரி ஸ்கூல்லேருந்து, க்ரீச்சிலேருந்து, டே கேர்லேருந்து பெரிய காலேஜஸ் வரலும். அப்போது எஜுகேஷன் செக்டரு, ஸ்கூல், காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸரு, இன்னும் சொல்லப்போனால் இந்த காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாம் ஒரு 5 கோடி 10 500 கோடி சொத்து இருக்கும். ஒரு 25 கோடி அர்ஜென்ட்டாக வேணும் சாமி, இமீடியட்டாக எனக்கு ஒரு 30 கோடி வேணும் சாமி அப்படின்னு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய கும்பராசி அன்பர்கள் ஏராளம். பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி தேவைப்படும். அதே போல் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷரு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க தன்னால் நடத்த முடியாமல் இருக்கலாம். அல்லது சொத்து பத்துக்கள்லாம் இருக்கும், வயோதிக பருவமாக இருக்கும், வச்சு காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இருந்ததெல்லாம் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்துட்ருப்பார். ஆனால் இவர் பேரில் ஒரு பெரிய அசட்டு சொத்துலாம் இருக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருக்கும், இவரால் அதை செய்ய முடியாது. அந்த மாதிரியான சட்ட சிக்கல்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை கணவனை இழந்தவர்களாக இருக்கலாம். கணவனை தவறான முறையில் சென்று அந்த கணவன் வந்து குடிப்பழக்கத்துக்கோ இல்லை வேறு ஏதேனும் கடன் சுமைகள் அல்லது வேறு ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு கூட அவர் இறந்துருக்கலாம். இந்த அம்மா தனிப்பட்ட முறையில் கஷ்டப்பட்டிருக்கும். சின்ன சிறு வயசாக இருக்கும், 30 வயசு, 35 வயசு, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்கள எதுவும் காப்பாற்ற முடியாமல், வருமானம் இல்லாமல், அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அல்லது வேறு ஏதேனும் விவசாயிகளாக இருக்கலாம். விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, விவசாய நண்பர்கள், பூத்தோட்டம், பழத்தோட்டம், காடு இதெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், தென்னந்தோப்பு. அப்போ இந்த மாதிரி விவசாய தொழில்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட்ஸு, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமாவில் எல்லா துறையும் சினிமா துறையை சார்ந்த நண்பர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல தான் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட்டு, அதே போல் நீங்கள் எந்த தொழில் டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்யும் எனதருமை கும்பராசி நேயர்களே. குறிப்பாக இந்த கும்பராசி இழந்ததைப் போல வேறு யாரும் இழந்திருக்கவே முடியாது. மீட்டெடுக்க முடியாத இழப்புகள். இது ஏன் சாமி எனக்கு நடந்தது, இது எப்படி நடந்தது, இது என்னால் ஜீரணிக்கவே முடியல, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, ஒரே ஒரு நிமிஷம்தான் சாமி நான் ஏமாந்துட்டேன், இது எப்படியோ நடந்து போச்சுங்க சாமி அப்படின்னு சொல்கின்ற வகையிலே பலவிதமான ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இதெல்லாம் பழைய நினைவுகள் எல்லாம் மாறி உங்களுக்குன்னு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், உங்களுக்குன்னு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், நல்லது நடக்க போகுது எனதருமை கும்பராசி நேயர்களே. அப்போ உங்களை வச்சு காப்பாற்றுறதுக்கோ இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுவதற்கோ இந்த குரு யாரோ ஒருத்தரை ஏற்பாடு செய்ய போகிறாரு. இந்த குருவானவர் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்ய போகிறார். அந்த நன்மையால் உங்களுக்கு அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது. அப்போ அந்த நன்மையெல்லாம் எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே கும்பராசி என்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி கும்பராசிக்கு அதி அற்புதமாக நல்லா வேலை செய்து இந்த கால நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான வழிபாட்டு முறைகளை, பரிகாரங்களை அறிந்து அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நீங்களும் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.